தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருப்பொற்சுண்ணம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இருபது பாடல்களை உடையது. நாம் இதை இரண்டு பகுதிகளாக பத்து பத்து பாடல்களாக பார்க்கலாம். சரி, இது தில்லையிலே அருளி செய்யப்பட்டது. திருப்பொற்சுண்ணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, சுண்ணம் அப்படிங்கிறது ஒரு விதமான வாசனை பொடி. அதாவது அந்த காலத்திலே நீராடுவதற்கு பெண்கள் அதற்கு முன்பாக உடம்பில் தேய்த்து குளிப்பதற்காக பயன்படுத்துகிற ஒரு வாசனை பொடி. இந்த வாசனை பொடியை அவர்கள் உரலில் இடித்து தயாரிக்கிறார்கள். உரலிலே வாசனை மிகுந்த மூலிகைகள், மலர்களின் மகரந்தங்கள் இவற்றையெல்லாம் இட்டு அதை குற்றுவார்கள். அப்படி சுண்ணம் இடிக்கும் பொழுது அவர்கள் பாடலும் பாடுவார்கள். இதற்கு தான் இந்த இதற்கு வெள்ளைப்பாட்டு அப்படிங்கிறதும் ஒரு பெயர் உண்டு. இதைத்தான் சுண்ணம் அப்படின்னு சொல்கிறோம். இதை பொற்சுண்ணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இது பொன்னிறமாக இருப்பதாலும் ஒருவேளை பொன் சிறிது சேர்ப்பதாலும் இருக்கலாம். ஆனால் திரு என்ற அடைமொழி இறைவனுக்காக, இறைவனுடைய திருமஞ்சனத்துக்காக, அபிஷேகத்திற்காக அவர்கள் இடிக்கும் பொழுது பாடுவது அப்படிங்கிறதுனால இதற்கு திருப்பொற்சுண்ணம் அப்படிங்கிற பெயர் அமைந்திருக்குது. இது ஒரு இலக்கிய வடிவமாக இருக்குது. இப்போ நாம் இந்த பாட்டுக்கு போகலாம். அதற்கு முன்னாடி இந்த பகுதி ஆனந்த மனோலயம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது சிவானந்தத்தில் ஒன்று இருத்தல் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். நாம் முதல் பாடலுக்கு போகலாம். முத்துநல் தாமம் பூ மாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு இசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. இதான் முதல் பாட்டு. அதாவது முத்து நல் தாமம் பூ மாலை தூக்கி, அதாவது முத்துக்களாலான மாலையையும், தாமம் என்றால் மாலை, அதையும் பிற மாலைகளையும் தூக்கி அப்படின்னா மாலைகளை உயர கட்டி தொங்க விட்டு அப்படின்னு பொருள். முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமீன். முளைக்குடம் அப்படிங்கிறது முளைப்பாரி அப்படின்னு சொல்லுவோம், முளைப்பாலிகை அப்படின்னு சொல்லலாம். இது நவதானியங்களையும் ஒரு மட்பாண்டத்தில் விதைத்து அது முளை விடும் பொழுது அதை வைத்திருப்பது ஒரு மங்கள நிகழ்வு நடக்கும் பொழுது செய்யக்கூடிய ஒரு செயல். திருமணம் போன்ற வைபவங்களிலே இந்த முளைப்பாலிகை வைப்பது வழக்கம். இங்கே இறைவனுடைய வருகைக்காக இது வைக்கப்படுகிறது. அதனால் முளைக்குடத்தை வையுங்கள், தூபம் அப்படிங்கிறது குங்கிலிய தூபம், அதாவது சாம்பிராணி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தூபம் இறைவனை வணங்கும் பொழுது அது வைக்கப்படுவது, அதையும் வையுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல் தீபம் வைமின் அப்படின்னா விளக்கு பொருத்தி வையுங்கள் அப்படிங்கிறாரு. சக்தியும் சோமியும் பார்மகளும், சக்தி என்பது இங்கே உமாதேவியை குறிக்குது. சோமி அப்படிங்கிறது திருமகள். சோமன் என்றால் திங்கள், திங்களும் திருமகளும் பாற்கடலில் இருந்து பிறந்ததுனால அவர்கள் இருவரும் உடன் பிறந்தவர்கள் ஆவார்கள். அவனுக்கு திங்களுக்கு சோமன் என்றும் திருமகளுக்கு சோமி என்றும் பெயர். திருமகளும் பார்மகளும் அப்படின்னா நிலமகள், பூமி. நாமகளோடு அப்படின்னா கலைமகள். இவங்க நாலு பேரும் பல்லாண்டு இசைமின், பல்லாண்டு கூறுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இங்கே நான்கு பேரும் அப்படின்னு சொல்லும் பொழுது தெய்வ உருவங்களை சொல்கிறாரா? இல்லை, அங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தெய்வ பெயர்கள் வைக்கப்படுவதால் அவர்களை அழைத்து சொல்லுவது போலும் உள்ளது. பல்லாண்டு இசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மீன் அப்படிங்கிறாரு. சித்தி அப்படிங்கிறது கணபதியின் சக்தி, கௌரி அப்படிங்கிறது கௌமாரி அப்படின்னு அழைக்கப்படுகிறது, பார்ப்பதி அப்படிங்கிறது மகேஸ்வரி. இந்த பெயர்களை உடைய பெண்கள் அப்படின்னு சொல்றபடியும் இருக்குது. கங்கை, கங்காதேவியும் வந்து கவரி வீசுங்கள், கவரி கொண்மீன் அப்படிங்கிறாரு. இங்கே பல பெயர்களையுடைய பெண்களை எல்லாம் அழைத்து அவர்கள், இவை எல்லாமே சக்தியுடைய பெயர்கள், அவர்களை எல்லாம் என்ன சொல்றாரு? பல்லாண்டு இசைக்க சொல்றாரு, கவரி வீச சொல்கிறாரு. அத்தன் ஐயாறன், அத்தன் அப்படிங்கிறது தந்தை போன்றவனும், ஐயாறன் அப்படின்னா ஐயாற்றில் உரைகின்ற இறைவன், அம்மானை பாடி அப்படிப்பட்ட தலைவனை பாடி ஆடப்பொற்சுண்ணம் இடித்து நாமே, அவனுடைய திருமஞ்சனத்திற்காக, அதாவது அவன் நீராடுவதற்காக நாம் திருப்பொற்சுண்ணம் இடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது பாட்டுக்கு போகலாம். பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புற நிலாமே குனிமின் தொழுமின் எங்கோன் எங்கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன்செய் சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வார்சடை அப்படின்னா பூக்கள் பொருந்திய நீண்ட ஜடையை உடைய சிவபெருமான் அப்படின்னு ஒரு பொருள் வருது. பூவியல் அப்படின்னா பூ என்பதற்கு அழகு என்பதும் பொருள். அழகு பொருந்திய அவனுடைய நீண்ட ஜடாமுடி இருக்கிற எம்பிரார்க்கு, எம்முடைய பிரானாகிய தலைவனாகிய சிவபெருமானுக்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும், திருப்பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவின் வடுவகிரன்ன கண்ணீர், யாரை அழைக்கிறார்னா பெண்களை. மாவின் வடுவகிரன்ன அப்படின்னா மாவடு பிளந்தது போன்ற கண்களை உடைய, கண்ணீர் அப்படின்னா கண்களை உடைய பெண்களே, வம்மின்கள் இங்கே வாருங்கள் அப்படின்னு அழைக்கிறாரு. வந்துடன் பாடுமீன்கள், வந்து நீங்கள் பாடுங்கள்.
கூவுமின் அப்படின்னா அலையுங்கள், தொண்டர் புற நிலாமே, அதாவது சிவன் அடியவர்கள் தொண்டர்கள் எல்லாம் வெளியில நிற்காம அவங்கள உள்ளே அலையுங்கள், கூவுமின் அப்படிங்கிறாரு. குனிமின் அப்படின்னா ஆடுங்கள் அப்படின்னு அர்த்தம். குனி அப்படிங்கிறதுக்கு வணங்கு அப்படிங்கிற பொருளை கூட வணங்குங்கள்னு எடுத்துக்கொள்ளலாம் போல இருக்கிறது. ஆனால் இங்கே ஆடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. குனிமின் தொழுமின், அவரை வணங்குங்கள். எங்கோன் எம்முடைய அரசன், எங்கூத்தன் எம்முடைய கூத்தாடுகின்ற தலைவன். தேவியும் தானும் வந்தெம்மையாள, தன்னுடைய தேவியாகிய உமாதேவியோடு வந்து எங்களை ஆட்கொள்ள அவனுக்காக செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே, செம்பொன்னால் செய்யப்பட்ட சுண்ணப்பொடியை நாம் இடிப்போம் அப்படிங்கிறாரு. அடுத்து மூன்றாவது பாடலை பார்க்கலாம். சுந்தர நீர் அணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி நிரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழிற்சுடர் வைத்து கொடி எடுமின் அந்தரர்கோன் அயன்தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை என் தரம் ஆளுமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே. பொருளை பார்க்கலாம். சுந்தர நீரணிந்து அழகிய திருநீரை அணிந்து கொண்டு, மெழுகி தரையெல்லாம் மெழுகி, தூய பொன் சிந்தி தூய பொன்னை அங்கே சிதறி, நிதி நிரப்பி அப்படின்னா நவ மணிகளையும் அங்கே நிரப்பி அங்கே வைத்து, இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் இந்திரனுடைய கற்பக மரத்தின் தோகையை அங்கே நாட்டி, நம்ம இப்போ மாவிலை தோரணம் நட்டுவோம் இல்லையா, இங்கே அந்த கற்பகத்தின் தோகையை வைத்து எழிற்சுடர் வைத்து அப்படின்னா அழகான விளக்கை வைத்து கொடி எடுமின் கொடியை எடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. கொடி என்பது இங்கே ரிஷப கொடியை குறிக்கிறது. இறைவனுடைய சிவபெருமானுடைய கொடி நந்தி கொடி. அந்தரர்கோன் அயன்தன் பெருமான், அந்தரர்கோனா தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திரன், அயன் அப்படின்னா பிரம்மன், அவர்களுடைய தலைவன் அயன்தன் பெருமான், அதாவது இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் தலைவன். ஆழியான் நாதன், ஆழியான் அப்படின்னு இங்கே சொல்லப்படுவது யாருன்னா திருமாலை குறிக்குது. ஏன்னா திருமால் சக்கரப்படை வைத்திருப்பார், அதனால ஆழியான் நாதன் அவருக்கும் அவன் தலைவன். அதாவது இந்திரன் பிரம்மன் திருமால் எல்லோருக்கும் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு நல்வேலன் தாதை வேலனுடைய தந்தை முருகப்பெருமானுடைய தந்தை. என் தரம் ஆள் உமையாள் கொழுநர்க்கு என்னை போன்றவர்களையும், என் தரம் அப்படின்னா எம் என் போன்ற எளியவர்களையும் ஆழ்வதற்காக ஆள் உமையாள் கொழுநர்க்கு உமையவளுடைய கணவனுக்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்து நாமே பொருந்திய அதாவது அவனுக்கு தகுந்த பொன்னாலாகிய சுண்ணப்பொடியை இடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நான்காவது பாட்டுக்கு போகலாம். காசணி மீன்கள் உலக்கை எல்லாம் காம்பணி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திருவேகம்பன் செம்பொற்கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. காசணி மீன்கள் அப்படின்னா அதாவது இந்த உரல், உரல்ல உலக்கையால் குற்றுவார்கள் அல்ல, காசணி மீன்கள் உலக்கையெல்லாம், இந்த உலக்கைக்கு எல்லாம் காசுனா மணிவடம் பூணுங்கள் அப்படிங்கிறாரு, மணிவடத்தை அணியுங்கள் அப்படிங்கிறாரு. அந்த உலக்கை வந்து இறைவனுக்கு திருப்பொற்சுண்ணம் அடிப்பதற்காக, அதாவது குற்றுவதற்காக பயன்படுத்தப்படுவது. அதனால் அதற்கு நவமணி, அதாவது ரத்தினங்கள் பதித்த மணிவடத்தை அணியுங்கள் அப்படிங்கிறாரு. காசணி மீன்கள் உலக்கையெல்லாம், காம்பணி மீன்கள் கரை உரலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உரல் இருக்குதுல்ல, அதற்கு காம்பணி மீன்கள் அப்படின்னா பட்டாடையை போத்துங்கள். உரல் வந்து கீழே இருக்கும், உலக்கையால் குத்துவாங்க, உலக்கைக்கு மணிவடம் பொருத்திட்டு கீழே அதற்கு பட்டாடை, உரலுக்கு பட்டாடை அணியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நேசமுடைய அடியவர்கள், இறைவன் மீது அன்பு பக்தி உடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி, அவர்கள் நின்று நிலாவுக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தணுமா. வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும், அதாவது இறைவனையும் வாழ்த்துவ, இறைவனை வாழ்த்துவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதில்லை, இங்கே அன்பின் காரணமாக வாழ்த்துவது. தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி, கச்சியிலே உரைகின்ற திருவேகம்பம் அப்படிங்கிற ஊரிலே இருக்கிற செம்பொற் கோயில், செம்பொன்னால் வேயப்பட்ட கோவில், பொற்கோவிலை பாடி பாச வினையை பறித்து நின்று. இங்கே கச்சி என்பது காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருவேகம்பம் அப்படிங்கிற ஊர், அங்கே உள்ள கோவில் பாடி பாச வினையை பறித்து நின்று, நம்முடைய பாசமாகிய பற்றை அதை பறித்து அதை அகல்வதற்காக அதை நீங்கி நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே, இறைவனுடைய புகழை பாடி நாம் பொற்சுண்ணம் இடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு ஐந்தாவது பாட்டில் பார்க்கலாம். அருகடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்றிந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்களெல்லாம் நம்மிற் பின்பல்லது எடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திருவேகம்பன் செம்பொற்கோயில் பாடி முருவர் செவ்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. அருகடுப்பார் அப்படின்னு சொல்ல, அருகடுப்பது அப்படின்னா என்னன்னா, அருகம்புல் இருக்குது இல்லையா, அந்த அருகம்புல்லை எடுத்து அதில் நெய்யிலே தோய்த்து தெளிப்பது, தலையிலே தெளித்து வைத்தா ஒரு வாழ்த்து போல அது. அப்படி அருகெடுப்பார் யாரு? அயனும் அரியும். அயன் அப்படின்னா பிரம்மனும் திருமாலும் அருகெடுப்பார்களா. ஏன்னா இந்த இறைவனுக்காக அவர்கள் அந்த செயலை செய்வார்கள். அதாவது அதற்கு நெய்யெடுத்தல் அப்படின்னு பேரு. இறைவனுக்காக சிவபெருமான் மீது அவர்கள் அவ்வாறு நெய்யெடுத்து வாழ்த்துவதற்கு அவர்கள் முன்வந்து செய்கிறார்கள்.
அன்றி அதோடு கூட மற்ற இந்திரனோடு அமரர், இந்திரன் அமரர்கள் எல்லோரும் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் அப்படியே முணுமுணுக்கின்ற தே நான் முந்தி நீ முந்தி நான் தான் முதல்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ளே ஒரு சிறு முணுமுணுப்பு வருமா. அதனால நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற் பின்பல்லது எடுக்க ஓட்டம். சரி, அயனும் அரியும் எடுத்துட்டாங்க சரி, ஆனால் இந்த தேவர்கள் எல்லாம் நமக்கு அப்புறம்தான் எடுக்கணும், நாங்கள் அதை எடுக்க விட மாட்டோம், நம்ம முன்னாடியே போயிடுவோம் அப்படிங்கிறாரு இவர். அதாவது நாம் இறைவனுடைய அடியவர்கள், அவன் மீது மிகுந்த அன்பு உடையவர்கள், உரிமையுடையவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே நாம் அவங்களுக்கு முன்னாடி போய் எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. செறிவுடை மும்மதில் எய்த வில்லி, செறிவாக அமைந்துள்ள மும்மதில் அப்படிங்கிறது திரிபுரம். இங்கே திரிபுரம் எரித்ததை சொல்றாரு. அதை எய்த வல்லி, செறிவுடை மும்மதில் எய்த வல்லி அப்படின்னு, எய்த வில்லி அப்படின்னா அதை வில்லால் அதை அழித்தவர் சிவபெருமான். அவரை திருவேகம்பன் செம்பொற் கோவில் பாடி, அந்த திருவேகம்பம் என்கிற போன பாடலில் சொன்ன அதே தான் காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருவேகம்பம் அப்படிங்கிற ஒரு அந்த கோவிலை பாடி முருவர் செவ்வாயினீர் அப்படின்னா இதழ்களிலே முறுவல் சிரித்து கொண்டே இருக்கின்ற இதழ்களை உடைய பெண்களே அப்படின்னா, முறுவல்னா இறைவனை வணங்கி அந்த செயலை செய்வதனால அவர்கள் மகிழ்ச்சியிலே ஆனந்தமாக முறுவல் செய்கிறார்கள். அதனால அவங்களை அழைத்து முக்கண் அப்பர்க்கு மூன்று கண்களை உடைய சிவபெருமானுக்கு தந்தையாகிய அப்பர்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே, அவன் நீராடுவதற்காக நாம் பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஆறாவது பாட்டுக்கு போகலாம். உலக்கை பல ஓச்சுவர் பெரியர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார். காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியார், பெரியவர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க உலக்கையை உலக்கையால் அடிப்பதற்கு, அதாவது ஓச்சுவதற்கு அப்படின்னா இடிப்பதற்கு, உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் அப்படின்னு நிறைய பேர் வந்தா வந்துட்டாங்க. எப்படின்னா உலகமெல்லாம் உரல் போதாதன்றே, இந்த உலகத்தில் இருக்கிற உரல்களெல்லாம் போதாது அப்படின்னு சொல்ற மாதிரி பல பெரியவர்கள் இடிப்பதற்கு வந்து நிற்கின்றார்களாம். கலக்க அடியவர் வந்து நின்றார், பல அடியவர்கள் அவர்களோடு கலந்து வந்து நிற்கின்றார்கள். காண உலகங்கள், இந்த காட்சியை காண்பதற்கு உலகமே போதாதான், உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை அப்படின்னா நாம் நலம் பெறுவதற்காக நம்மை ஆண்டு கொண்டு, அடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூடத்தந்த, அதாவது அன்றலர்ந்த பாதங்கள் போன்ற அவனுடைய திருவடிகளை நமக்கு சூடு, நம்முடைய தலையில ஏந்தி கொள்வதற்காக சூடத்தந்த மலைக்கு மருகனை அப்படின்னா மலையரசன், அவனு மகள் தான் உமாதேவி, அதனால மலைக்கு மருகனை பாடி பாடி மலைக்கு மருகனாகிய சிவபெருமானை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே. நாம் மகிழ்ச்சியோடு திருப்பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஏழாவது பாடலை பார்க்கலாம். சூடகந்தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நந்தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடக மெல்லடியார்க்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. இங்க சூடகம் தோள்வளை அப்படின்னா, சூடகம்னா கைகளிலே அணிந்திருக்கின்ற வளையல், அதற்கு பெயர் சூடகம். தோள்வளை என்பது தோளிலே அணிந்திருக்கின்ற ஒரு ஆபரணம். அவை ஒலி எழுப்புகின்றது ஆர்ப்ப ஆர்ப்ப. ஏன்னா இவங்க இடிக்கும்போது அவை ஒலி வளையல் ஒலி எழுப்புகிறது. அதனால தான் இதற்கு வெள்ளைப்பாட்டு அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. வளையல் ஒலி எழுப்புகிறது, தோளில் அணிந்திருக்கின்ற ஆபரணம் ஒலி எழுப்புகிறது. தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப, தொண்டர்கள் எல்லாமே இறைவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி ஹரஹர என்று முழங்குகின்றார்கள். அந்த ஒலியும் கேட்கிறது. நாடவர் நந்தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப, நாட்டிலே உள்ளவர்கள் நம் நம்மை பார்த்து சிரிக்கிறார், ஏளனமாக நகைக்கிறார்கள். ஏன்னா இவங்க எல்லாம் என்ன இப்படி பைத்தியக்காரத்தை, ஏன்னா இறைவன் மீது பக்தி கொண்டவர்களை பார்த்து பிறர் நகைப்பதும் உண்டு. அப்படி சிலர் தம்மை பார்த்து நகைக்கிறார்களாம். அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப, அவர்களுடைய அறியாமையை எண்ணி நாமும் அவர்களை பார்த்து ஆர்ப்ப ஆர்ப்பரிக்க பாடக மெல்லடி, பாடக அப்படின்னா கால்களிலே அணிந்திருக்கின்ற ஒரு ஆபரணம், அது கால் விரலில் அணிந்திருப்பது பாடகம் அப்படின்றது. அப்படி பாடகம் அணிந்த மெல்லடியை உடைய உமாதேவி மெல்லடியார்க்கு மங்கை பங்கினன், அவளை தன்னுடைய இடபாகத்திலே ஏற்றிருக்கின்ற சிவபெருமான் எங்கள் பராபரனுக்கு, எங்களுடைய மேலான தலைவனுக்கு, ஆடக மாமலை அன்னக்கோவுக்கு, ஆடகம் என்றால் அது பொன், ஆடக பொன்பது ஒரு பொன்னினுடைய இன்னொரு பெயர். அப்படிப்பட்ட பொன் மா மாமலை போன்ற பெரிய மலை போன்ற அன்னக்கோவுக்கு தலைவனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே, அவன் நீராடுவதற்காக நாம் பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும், இடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது பாட்டுக்கு போகலாம். வாழ்த்தடங்கண் மடமங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்ப வன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான்மலர் பாதங் காட்டி ஞாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே.
வாழ்த்தடங்கண் மடமங்கை நல்லீர், வாழ் ஒளி பொருந்திய பெரிய கண்களை உடைய பெண்களே அப்படின்னு அழைக்கிறாரு. அழைத்து வரிவளை ஆர்ப்ப, அவர்கள் கைகளிலே அணிந்திருக்கின்ற கோடு உடைய வளையல்கள், இல்லைன்னா சங்கு வளையல்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அந்த வளையல்கள் ஆர்ப்ப ஒலிக்க, ஆர்ப்ப என்பது ஒலிக்க, வன் கொங்கை பொங்க, இறைவன் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் அவர்கள் மார்பு பொங்க, தோள் திருமுண்டம் துதைந்திலங்க, அவர்கள் தோளிலே அணிந்திருக்கின்ற தோளிலும் திருமுண்டம் துதைந்திலங்க அப்படின்னா இறைவன் தோளிலும் தன்னுடைய நெற்றியிலும் திருநீறு பூசியிருக்கின்றான். அதனால அது இரண்டும் துலங்குகின்றது அவனுடைய தோளிலே. தோள் திருமுண்டம் துதைந்திலங்க சோத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி அவனை வணக்கம் எம் தலைவனே என்று, சோத்து அப்படின்னா எம் வணக்கம் என்று அர்த்தம். சோத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாட்கொண்ட நான்மலர் பாதங்காட்டி, அன்று பறித்த அன்றலர்ந்த நான்மலர் பாதங்கள் அப்படின்னா மலர் போன்ற பாதங்களை காட்டி, ஞாயிற்கடைப்பட்ட நம்மை அப்படின்னா நாயை காட்டிலும் கீழான எங்களை, நம்மை இம்மை இந்த இம்மையிலேனா இப்பிறவியிலே ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி, நம்மை ஆட்கொண்ட விதத்தை பாடி பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே, அவன் நீராடுவதற்காக நாம் பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஒன்பதாவது பாட்டுக்கு போகலாம். வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லைவாணனுக்கே ஆடப் பொற்சுண்ணம் இடித்து நாமே. இந்த பாட்டு தான் ரொம்ப முக்கியமான பாட்டு. இருபது பாட்டுலையும் இந்த பாட்டு கரு போன்று அமைந்திருக்குது. ஏன்னா அத்தனை பாட்டுக்கும் உள்ள பொருள் பொருளை இதிலே சொல்லியிருக்காரு. வையகமெல்லாம், இந்த உலகமெல்லாம் உரலாக இருக்குதாம். வையகமெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி, அதிலே மாமேரு மலையை உலக்கை போல செய்து, மெய்யெனும் மஞ்சள் நிறை மெய்யன்பு என்கிற மஞ்சளை நிறைய போட்டு, மேதகு தென்னன் பெருந்துறையான், உயர்ந்த தென்னன் தெற்கிலே அமைந்துள்ள பெருந்துறை திருப்பெருந்துறை அவன் உரைகின்ற சிவபெருமானுடைய செய்ய திருவடி சிவந்த திருவடிகளை பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி, செம்பொன்னால் செய்யப்பட்ட உலக்கை, இங் செம்பொன் என்றால் செம்பொன்னால் பூண், அது பூண் அணிந்தது உலக்கை அப்படின்னு பொருள். அதை சுற்றிலும் அமைக்கப்பட்டது உலக்கை வலக்கை பற்றி, அதை வலக்கையிலே பற்றி ஐயன் அணி தில்லைவாணனுக்கே, ஐயன் எங்களுடைய தலைவன், அழகான தில்லைவாணனுக்கு, தில்லையிலே வாசம் செய்கின்ற இறைவனுக்கு, தில்லை மரங்கள் நிறைய இருந்ததுனால சிதம்பரம் அது ஊருக்கு தில்லை என்று பெயர். ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே, அவன் திருமஞ்சனத்திற்காக நாம் திருப்பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, இந்த உலகமெல்லாம் உரலாகவும் மாமேரு என்கிற உலக்கையை வைத்து நாம் மெய்யெனும் மஞ்சள், அன்பு என்ற மஞ்சளை இட்டு திருப்பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும். இது வந்து ஒரு பாவனை. மெய் மெய்யன்பினால் இறைவனை வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறியீட்டிற்கான ஒரு பாவனை தான் இந்த பாடல்கள் எல்லாமே. அடுத்து பத்தாவது பாடல் போகலாம். முத்தணி கொங்கைகள் ஆட ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தம் சிவனொடும் ஆட ஆட, செங்கையர் கண்பனி ஆட ஆட, பித்தம் பிரானொடு ஆட ஆட, பிறவி பிறரொடும் ஆட ஆட, அத்தன் கருணையோடு ஆட ஆட, ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே. இவர்கள் பொற்சுண்ணம் இடிக்கும் பொழுது அவர்கள் முத்துக்களா முத்துக்களாலான முத்துமாலை அணிந்த அவர்களுடைய மார்புகங்கள் ஆட, மொய்க்குழல் வண்டினம் ஆட ஆட, அவர்களுடைய குழல் அப்படின்னா கூந்தலிலே வண்டினம் ஏன் இருக்குதுன்னா அங்கே பூக்கள் அணிந்திருப்பார்கள், அதனால அந்த பூக்களின் மேல் வண்டினங்களும் சேர்ந்து ஆடுதான். சித்தம் சிவனோடும் ஆட ஆட, அவ அவர்களுடைய உள்ளம் வந்து சிவபெருமானோடு பொருந்தி ஆட. செங்கையர் கண்பனி ஆட ஆட, இறைவன் மீது அன்பு கொண்ட காரணத்தினால் அவர்கள் கண் பணிக்கின்றது, அதனால அந்த கண்பனி ஆட ஆட. பித்தம் பிரானோடும் ஆட ஆட, அவன் மீது கொண்ட அன்பு பித்தின் காரணமாக இறைவனோடு ஆட. பிறவி பிறரோடும் ஆட ஆட, அவன் மீது அன்பில்லாதவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பிறவியோடு ஆட. பிறர் அப்படின்னா இந்த அன்பர்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். பிறவி பிறரோடும் ஆட ஆட, அவர்கள் பிறவி கடலையில கடக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் பிறவியோடு ஆட அப்படின்றார். அத்தன் கருணையோடு ஆட ஆட, அத்தன் என்பது அப்பா அப்படி தலை தன்னுடைய தந்தை அப்படிங்கிற பொருள். கருணையோடு ஆட ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே, நாம் பொற்சுண்ணம் இடிக்க வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. ஆக பத்து பாடல்களை நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்த பகுதியாக அடுத்த பத்து பாடல்களை நாம் பா பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.